இந்த கடைக்கு நிற்கிற வண்டி எல்லாமே பின் டு பின் ரீஸ்டோர் பண்ண வண்டி, ஃபுல் ஃபிட்டிங் வண்டி, இதே ஹார்ட் டாப் பண்ணியிருக்க வண்டி. ஃபியட் பத்மினி நம்மகிட்ட மூணு வண்டி இருக்கு. ஜீப்னா இதுதான் jeep. எழுபத்தெட்டு ரூபாய்க்கு தர்றேன். விண்டேஜ் கார்ஸோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் மேக்ஸிமம் இருக்குது. இது வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். புது ஃபிட்டிங் போட்டு கையில் கொடுக்குறேன், பேப்பர் கரண்ட் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி எட்டுல மேட்ச் என்ன இருந்துச்சோ சேம் இது அப்படியே அந்த வண்டியில இருக்கும். வண்டி வந்து பக்கா ஃபேன்சி நம்பரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் மூணு தடவைக்கு மேலே போட்டிருக்கோம். இன்னொரு ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாற்பதுக்கு மேலே JEEPS வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஓல்டு கார்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு ஓல்டு கார் பிரியர் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே கால் பண்ணி கேட்கலாம். ஏன்னா நீங்கள் கேட்குற கார் இங்கே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கார்லேயும் நாலு அஞ்சு மாடல்ஸ் இருக்கும், இன்னொன்று நாலஞ்சு கலர்ஸ் இருக்கும். இன்னொரு ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒர்க் ஷாப் வச்சிருக்காட்டி இன்னும் வந்துட்டு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும். இவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி காரை கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த மாதிரி காரு எந்த மாதிரி ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பார்த்தீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இவர் யாருன்னா இவர் தான் வந்து ஜிப்சியில் வந்து ஒரு ரொம்ப தமிழ்நாடு முழுக்க ரொம்ப பேர் வாங்கினவர். நான் சொல்ல வேண்டியதில்லை, இவர் எங்கள் அண்ணன், என்னுடைய வழிகாட்டி. இவர் கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி உடல்நலக்குறைவால் இறந்து விட்டார். இன்னைக்கு இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக அண்ணனுக்காக ஸ்பான்சர் பண்ணுறோம். அண்ணன் பேர் கார்த்திக் பாபு. ஷார்ட்டாக சொன்னால் ஜிப்சி பாபு ஹீரோன்னு எல்லாத்துக்குமே தெரியும். வணக்கம் நண்பர்களே, எல்லாத்துக்கும் என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. போன கட்டா இப்போ வீடியோ போட்டால் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் பார்த்தீங்க. ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் வந்து நான் நிறைய கைமாறு செய்ய வேண்டியது இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய JEEPS வச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த வண்டி எக்ஸாம்பிள் வெறும் பத்தாயிரம் ஒன்று வண்டி மகேந்திரா தார். மார்க்கெட்டில் வெறும் பத்தாயிரம் ஒன்று வண்டி சர்வீஸ் ரெக்கார்டோட தரேன். Hot top D C hot top போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டே லட்ச ரூபாய்க்கு மேலே வருது ஹாட் டாப்பு. அந்த வண்டி நம்ம வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வண்டி நான் எக்ஸ்க்ளூசிவாக புதுசாக கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண நான் ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் வந்து வந்தீங்க, நிறைய வண்டி வாங்கிட்டும் போனீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டீங்க, எல்லாமே போட்டு எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வாங்க, இன்னும் தரமான வண்டி தர்றேன். நம்ம இருக்கிற எல்லா வண்டியுமே இந்த கடைக்கு நிற்கிற வண்டி எல்லாமே பின் டு பின் ரீஸ்டோர் பண்ண வண்டி. அது போக ஒரு பெரிய விஷயம்னா கஸ்டமருக்கு எல்லா உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் என்கிட்ட கொண்டு வாங்க. ஜிப்சி ஜீப்பை பொறுத்தளவுக்கு எல்லா நட்டு போல்ட் இருந்து என்கிட்ட இருக்கு. நான் வேலை செஞ்சு தரேன். கொஞ்சம் டைம் கொடுங்க. பெயிண்ட் ஒர்க்கு, டிங்கரிங் ஒர்க்கு எல்லா ஒர்க்குமே நான் செஞ்சு தரேன். எல்லாத்தையும் ரேட்டு கம்மியாக செஞ்சு தரேன். கொஞ்சம் நல்லா டைம் கொடுங்க, நல்லா ரொம்ப ரொம்ப தரமாக செஞ்சு தரேன். என்கிட்ட வந்து four wheel drive five forty வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷன் ரெக்கார்டு கரண்டில் கிடையாது. கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கெல்லாம் இருக்குது. நான் சேலஞ்ச் பண்ணி தர்றேன். எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். மார்க்கெட்டில் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு five forty four wheel drive வண்டி யாராலையும் கொடுக்க முடியாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த கியர் பாக்ஸு க்ரௌனே வந்து எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மார்க்கெட்டு அதனுடைய ரேட்டு. நான் இந்த வீடியோக்காக ப்ரெசன்டேஷனுக்காக இந்த ஒரு இந்த ஒரு வண்டி மட்டும் கொடுக்குறேன். யார் வந்து நீங்கள் வாங்கினா வாங்கிக்கலாம். அந்த வண்டி கடைசியாக காமிக்கிறேன். இப்போ ஒரு வண்டி நம்ம பாட்டு போல வாங்க. வணக்க நண்பர்களே, இந்த வண்டி நான் பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு மகேந்திர தார் சிஆர்டிஐ. ஒரு சின்ன பிரஷ் டச்சப் கூட கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா சரியான குவாலிட்டி வண்டி. பத்தாயிரம் kilometre proper service record history நான் எடுத்து தரேன் கையிலேயே.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹாட் டாப் பண்ணியிருக்காங்க, டிசி ஹாட் டாப்பு. இந்த ஹாட் டாப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது. ஃபார்வர்ட் சீட்டு. வண்டியில் வேறு எந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் கிடையாது. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. ரெண்டு ஹெலோ லைட் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ரேட்னா கொடுக்கலாம். என்ன காரணம், இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி மார்க்கெட்டில் எங்கேயும் இவ்வளோ ஒரிஜினல் பெயிண்டில் குவாலிட்டியான வண்டி மகேந்திரா தார் ஓல்டு வெர்ஷன் கிடையாது. இன்றைக்கி ஓல்டு வெர்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப வண்டி கிடைக்காத வண்டி ஓல்டு வெர்ஷன் தான். புது வண்டி நீங்கள் எங்கேனா மார்க்கெட்டில் வாங்கலாம். இந்த குவாலிட்டியில் ஓல்டு வெர்ஷன் கிடைக்காது. ஒரிஜினல் jeep னா இதுதான் jeep. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு ஃபுல் ஃபிட்டிங் வண்டி. இதே ஹாட் டாப் பண்ணியிருக்க வண்டி. வின்ஸு, ஆஃப்ரோ டிஸ்க்கு, டயர்ஸு எல்லாமே இருக்குது. Back steel bumper, front steel bumper, C R D I வண்டி. இது ஃபோர் வீல் டிரைவ் தான். ஒரு சிஆர்டினாலே தாரில் ஃபோர் வீல் டிரைவ் தான். இந்த வண்டி வெரிஃபைல்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். வண்டி வந்து எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல இருக்கு. Second owner, Coimbatore number. இந்த ஜிப்சி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. என்ன காரணம், அஞ்சு வருஷம் எஃப்சி இப்போ தான் பண்ணியிருக்கு. வண்டி வந்து பக்கா ஃபேன்சி நம்பரு, டீசல் என்டாஸ்மெண்ட்டோட ஜிப்சி. இந்த நம்பர்ல நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது. A C, power steering, boost brake எல்லாமே இருக்குது. இந்த வண்டி நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வெரி ஃபைனலாக தர முடியும். அந்த ஐடியா இருக்கிற மட்டும் தயவுசெய்து கால் பண்ணுங்க. என்ன காரணம், வண்டி வந்து நேரில் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு ஜிப்சி, பதினொன்று வண்டி மாடலு, பதினெட்டில் ரீ நம்பரான வண்டி, லோக்கல் நம்பர். இது ஜி ஒன்று, power steering, four wheel drive. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஃபைனல் முன்ன பின்ன தரலாம். இது இந்த வண்டி தொண்ணூற்றி நாலு, பேப்பர் எல்லாம் கரண்ட்ல இருக்கு. எல்பிஜி டேங்க் ஓட இருக்கு. பியூர் பெட்ரோலையும் ஓடும், இப்போ கேஸ்லேயும் ஓடும். பேப்பர் கரண்ட் இருக்கு. ஃபோர் வீல் டிரைவ், ஜிப்சினாலே ஃபோர் வீல் டிரைவ் தான். இந்த வண்டி லோ பட்ஜெட் இருந்தாலும் இந்த வண்டி கொடுக்கலாம். இது வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். இந்த வண்டி வந்து தொண்ணூற்றி மூணு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி தான், ஜிப்சி லோ பட்ஜெட். இது வந்து ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுக்கலாம். பேப்பர் கரண்ட் கிடையாது. இது ஃபோர் வீல் டிரைவ். இது டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் நல்லா இருக்கும். இது தொண்ணூற்றி ரெண்டு மாடலு. இது வந்து எஃப்சி, ரீஎஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்குது. சிஜே ஃபைவ் ஹண்ட்ரடு இது வந்து எம்டிஐ இன்ஜின் இல்லைங்க, டிஐ டர்போ இன்ஜின் போட்ட வண்டி. மேக்ஸிமம் மேஜர் லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல மேஜர் என்ன இருந்துச்சோ சேம் இது அப்படியே அந்த வண்டியில இருக்கும், பூஸ்ட் பிரேக் தவிர. வணக்கம் நண்பர்களே, இது வந்து ஃபியட் பத்மினி. நம்மகிட்ட மூணு வண்டி இருக்கு. இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை செஞ்சு நீட்டாக பெயிண்ட் பண்ணியாச்சு. எல்லா ஃபிட்டிங்குமே புது ஃபிட்டிங்காக வெயிட்டிங்கு. நம்மகிட்ட எல்லா ஜாமானும், ஃபியட் ஜாமானும் எல்லாமே விண்டேஜ் கார்ஸோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் மேக்ஸிமம் இருக்குது. ஆனால் எல்லா விண்டேஜ் கார்ஸோட ஸ்பேர் பார்ட்ஸ் என்கிட்ட கிடையாது. ஃபியட் இது, அது போக வந்து பார்த்தீங்கன்னா எலிகண்ட் இது, இது எல்லாமே என்கிட்ட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே புது ஃபிட்டிங் போட்டு கையில் கொடுக்குறேன். பேப்பர் கரண்ட் கொடுக்குறேன். பேட்ச் ஒர்க்லாம் பண்ணிட்டு பெயிண்ட் பண்ணியாச்சு. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுக்குறேன். ரெண்டு வண்டி ஒரே ரேட்டு தான். ரெண்டு வண்டி வந்து பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இதுவும் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் கரண்ட்ல இல்லை. இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதில் ஏசி இருக்குது. என்னடா ஒரு பயங்கரமான ஜீப்பை காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. இந்த வண்டியை நான் முதல்ல சொன்ன மாதிரி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு தர்றேன். இது என்ன காரணம்னா, இது ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. இதில் இருக்கிற பொருளே அந்த அந்த அளவுக்கு காசு ஆகக்கூடிய வண்டி. நான் அந்த வீடியோவுக்காக நான் இந்த வண்டி இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன். யாருக்கு ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு இந்த வண்டி நான் அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்றேன். எழுபத்தெட்டு ரூபாய்க்கு தர்றேன். இந்த வண்டி நாலு டயர் நல்லா புது டயராக இருக்குது. Four wheel drive gear box, இன்ஜின் மெக்கானிசம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வண்டி இடத்துல வண்டி ரன்னிங் கண்டிஷனு. இது இந்த ரேட் தான் எழுபத்தெட்டாயிரம் வண்டியோட ரேட்டு. இதில் நீங்கள் அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்களோ அது தனித்தனி காசு நீங்களே கொண்டு வந்து ரீஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வேணாலும் என்ன முடிஞ்சால் பண்ணித்தரேன். வணக்கம் நண்பர்களே, இது வந்து நம்மளுடைய கேரேஜ். நம்ம கேரேஜில் இப்போ ஒரு அஞ்சு ஆறு jeep கிட்டத்தட்ட ஒரு பத்து வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. இது எதுக்குன்னா நம்ம வெளியே இருக்கிற கஸ்டமருக்கும் நம்மளாம் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். பெயிண்டிங், டிங்கரிங், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எது வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பொலிரோனுடைய ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி தான். பொலிரோனுடைய சஸ்பென்ஷனு மேக்ஸிமம் எல்லாமே அந்த மாதிரி ஆல்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு இருக்கிறோம். பூஸ்ட் பிரேக்கெல்லாம் மாட்டி வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணியிருக்கோம். ஒரு அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுவுமே ஒரு கஸ்டமர் வண்டி தான், ஃபைவ் ஃபார்ட்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே அதாவது பவர் ஸ்டேரிங்கு, பூஸ்ட் பிரேக்கு இது எல்லாமே நம்மளே வந்து மாட்டியிருக்கோம் அந்த வண்டிக்கு. இந்த வண்டி வந்து இப்போ தொண்ணூற்றி நாலு ஃபைவ் ஃபார்ட்டி. இது பாருங்க, பவர் ஸ்டேரிங்கு, பூஸ்ட் பிரேக்கு எல்லாமே எல்லாம் ஃபுல்லாமே அந்த வண்டி வேலை பார்த்தாச்சு. பெடல் செட் வந்து எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி பண்ணிட்டோம். பாருங்க, இதான் பவர் ஸ்டேரிங்கு. இந்த ஒரிஜினல் மஹேந்திரானுடைய power steering, pickup power steering எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபிட்டடு. அந்தளவுக்கு நம்மக்கிட்ட ஆள் இருக்காங்க, வேலை தெரிஞ்ச பழைய ஆட்கள் இருக்காங்க. நண்பர்களே, இந்த வண்டி வந்து கம்ப்ளீட்டாக ரீஸ்டோருக்காக வந்திருக்கு. இது வந்து ஆக்சுவலாக அது Willys seventy three model Willys. அந்த வண்டிக்கு என்ன பண்ண, எதுக்காக இந்த வண்டி வேலைக்கு வந்திருக்குன்னா engine gear box four wheel டிரைவுக்காக இந்த வண்டி கம்ப்ளீட்டாக ஃபோர் வீல் டிரைவுக்காக வந்திருக்குது. இந்த வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி. பாருங்க, ஃபேன்ஸ் நம்பர் சேல் தான். ஃபோர் வீல் டிரைவ் பண்ணி வண்டி சேல் தான். பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த நம்பர் பாருங்கள், double seven double seven all seven T M Q all seven. இந்த வண்டி வந்து அறுபத்தி மூணு மாடல் வில்லிஸு. கம்ப்ளீட்டாக இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் இன்ஜின் தான் வரும். டிஏ இன்ஜின் போட்டு கியர் பாக்ஸ் வந்து எல்லாமே ஆல்டர் பண்ணி இன்டீரியராக நீட்டாக பண்ணி இப்போ பெயிண்ட்டுக்காக வந்திருக்கு. இப்போ அண்டர் கோட் தான் அடிச்சிருக்கோம். இந்த வண்டி ஃபினிஷ் ஆகும்போது காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நம்மகிட்ட ஜீப்புனுடைய ட்ரிங்கரிங் பெயிண்டிங் மட்டும் கிடையாது, எல்லா காருக்குமே ரொம்ப குவாலிட்டியாக சீக்கிரம் கொடுக்கலாம். காருக்கு வந்து டென்ட்டு கிராச் இருக்கிற வண்டி வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்து டிங்கரிங்கு பெயிண்டிங் பண்ணி கொடுக்கலாம். நல்லா குவாலிட்டியான பெயிண்டிங் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த வண்டியில் இப்போ தான் வந்திருக்கு. இதில் நம்ம கஸ்டமருக்கு, நம்மளுடைய jeep கஸ்டமருடைய வண்டி தான் எல்லாமே. அவங்ககிட்ட jeep கார்ஸ் இருக்கிறனால நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதில்ல. நம்ம கஸ்டமருக்காக கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் டைம் கொடுத்தாலும் நல்லா தரமாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெண்டு காருமே நம்ம கஸ்டமருடைய வண்டி தான். இந்த ஜிப்சி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ இன்ஜின் போடுறோம். கார்பரேட்டர் மாடல் வண்டி தான் இது. One point six Baleno engine போட்டு வண்டி வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து ஆஃப் ரோடுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் இந்த வண்டி. இந்த வண்டி வந்து ஃபினிஷ் ஆகும். இந்த வண்டி வீடியோ உங்களுக்கு போடுறேன். எல்லா வண்டியும் நீங்கள் கொண்டு வாங்க, என்னால் முடிஞ்ச பண்ணித்தரேன். ஆனால் கொஞ்சம் டைம் கொடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. என்னுடைய வியூவர்ஸ் ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன். அதனால் வார்த்தையால் சொல்ல முடியாது. என்னுடைய செயலில் ஏதாவது வண்டி கொடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரேட்டு கம்மியாக என்னால் என்ன முடியுமோ நான் பண்ணித்தரேன். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கால் பண்ண வேண்டாம், அது மிச்சம் எல்லா நாளும் கால் பண்ணுங்கள். காலையில் ஒம்பது மணிக்கு மேலே சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் பாருங்கள். ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ராவே வந்திருக்காங்க வேலைக்கு நம்மக்கிட்ட. அவங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ண முடியாட்டி கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் போடுங்க, நாங்கள் பார்த்து பண்ணுறோம். ஏன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் பேர் கால் மட்டுமே வருது ரெண்டு ஃபோனுக்கு. ஆனால் அட்டன் பண்ணி கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியறதில்ல. அதனால் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் மெசேஜ் பண்ணி எப்போ ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள உங்களுக்கு கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வந்துடும். நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் கால் பண்ணால் கூட ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஏதோ ஒரு நம்பரில் வாட்ஸ்அப் கால்லையோ ஏதோ கால்லையோ நீங்கள் உங்களை எங்களை நீங்கள் கேஷ் பண்ணிக்கலாம்.
நன்றி.
நன்றிங்க.